Hi friends, welcome to Sri family media. நேற்றுக்கு என்னுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 59 200 கிராம் இருந்தேன். சூப்பரான வெயிட்லாஸ் வந்து எனக்கு நடந்துகிட்ருக்கு. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட்லாஸ் சேலஞ்சோடைய 14வது நாள் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். மார்னிங் எப்பயும் போல் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எந்திரிச்சதும் குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வந்து சரி டக்குன்னு வந்து ஓட்ஸ் ஸ்மூதி வந்து நான் வெயிட் லாஸில் அடிக்கடி குடிப்பேன். இதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கவே இல்லை. அதனால் சரி இன்றைக்கி வந்து அதை செய்யலாம் அப்படின்றதுக்காக ஒரு 3-4 ஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன் ஓட்ஸ் வந்து. அதை வந்து நல்லா இந்த மாதிரி ட்ரையாக வறுத்துக்கலாம். கலர் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துப்போம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது ஆப்பிள் நான் வந்து ஒரு பெரிய ஆப்பிளில் அரை ஆப்பிள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பனானா சேர்த்துக்கலாம், இல்லைனா கொய்யா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம ஓட்ஸோடு சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா லைன் டேட்ஸ் சேர்த்தா இன்னும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே முந்திரி, பாதாம், இதுக்கப்புறம் வால்நட்டு இதெல்லாம் ஊற வச்சுமே இது கூட திராட்சைலாம் மிக்ஸ் பண்ணி அடித்தோம்னா டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் வந்து எனக்கு பிளான் இல்லை, சரி சடனாக தோணுனதால் சரி ஓகே எனக்கு நான் அடிக்கடி இந்த மாதிரி நான் செஞ்சு குடிப்பேன். எதுவுமே இல்லாமல் வெறும் ஃப்ரூட்ஸும் ஓட்ஸ் மட்டும் வச்சு நான் குடிப்பேன். எனக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்குமே இதை சாப்பிட சாப்பிட அந்த டேஸ்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து நான் அதுக்கு நடுவில் எதுவுமே சாப்பிடலை. ஏன்னா அது குடிச்சதே எனக்கு வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. நான் வந்து சாமை அரிசியும் சாம்பார் வந்து அவங்களுக்கெல்லாம் வச்ச சாம்பாரே வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல். நான் எந்த அளவுக்கு சாதம் குவான்டிட்டி எடுக்கிறேனோ அதே சேம் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே பொரியலும் எடுத்துப்பேன். இது கூட வந்து ஒரு முட்டையும் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து மதிய டைமில் மேக்ஸிமம் முட்டை எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்ப நல்ல விஷயம். ப்ரோட்டீன் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும். அதுக்காக இப்போ சிக்கன் இருக்கிறவங்க சிக்கன் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதால எப்போவுமே வந்து நான் வெஜ்ஜே நான் எடுத்துக்கிறேன். அது கூட முட்டை மட்டும் எப்போவுமே ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா முட்டையுமே நான் ரீசெண்டாக தான் வந்து சாப்பிட கற்றுக்கிட்டேன். பட் முட்டை சாப்பிட்ற அளவுக்கு என்னால் நான்வெஜ்ஜை வந்து நான் கற்றுக்கணும்னு நினச்சாலும் எனக்கு அது ஒத்துக்க முடியல. அது எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதனால் வந்து நான் எப்போவுமே அதை சாப்பிட மாட்டேன். பட் முட்டை மட்டும் எனக்கு ஓகே, எப்படியோ ஒன்று நான் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து கற்றுக்கிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அது என்னென்னா குழந்தைங்க வந்து எப்போவுமே வந்து என் வீட்டு சூழ்நிலை வந்து புரிஞ்சுப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தான் என் பசங்க எப்போவுமே போவாங்க. இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடெல்லாம் பண்ண மாட்டாங்க. பட் வாங்கி கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. அதனால் சரி பொங்கலுக்கு வந்து நான் ட்ரெஸ்ஸு எடுக்க வேணாம் தான் நினச்சேன். பட் எல்லா குழந்தைங்களுக்குமே பொங்கல்னால் புது ட்ரெஸ்ஸு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்கும் மனசில் இருக்கும் இல்லையா? எல்லா குழந்தைங்களும் போடும்போது நம்ம குழந்தைங்களும் போடணுன்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக சரி சிம்பிளாக வந்து நம்ம எடுத்து கொடுத்தா அதை டே யூஸ்க்கே போடட்டுமே, ஒரு டியூஷன் போட்டுக்கிட்டோம், இல்லை கடைக்கு கூப்பிட்டு போகிறோம் போட்டுக்கிட்டோம், அந்த மாதிரி எடுத்துப்போம். ரொம்ப கிராண்டாக எடுத்தால் அது பீரோவில் தான் கிடக்கு, பசங்க போட்டுக்கிறதே கிடையாது. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு டிஷர்ட்டு ஒரு ஃபேண்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். எடுத்து போய் கொடுத்த உடனே எவ்வளோ ஹாப்பி பாருங்கள்.
பாரு எது உனக்குன்ட்டு பொறுமையாக பிரிச்சு பாரு.
ரெண்டு எனக்கு தான் உங்களுக்கு.
ஏய், அது பிங்க் கலர் தான் பாப்பாக்கு.
இது எவ்வளோ பெருசா இது எனக்கு.
இல்லை இல்லை, போட்டால் கரெக்டாக இருக்கும்,
எனக்கு ஆரஞ்சு.
நல்லாயிருக்கும் அது போட்டால்.
எனக்கு இந்த பேண்ட் தான் பிடிச்சிருக்கு எனக்கு.
அது வரைக்கும் பாரு ஃபேண்ட்டு உனக்கு. பாப்பா பலோசா கேட்டா, அதனால தான் அந்த ஃபேண்ட்டு.
எனக்கு மேலே சொல்ல பிடிக்கும்.
அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வேணும்னு கேட்டா எப்பயே.
பொங்கல் அன்னைக்கு பாரு, இதை போட்டு நல்லா ஹைட்டா இருக்கும்.
நல்லா இருக்காடா? ஓகே. ம். யாரோ ட்ரெஸ்ஸே வேணான்னு சொன்னாங்க, இப்போ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆ, என்ன ஓகேவா? சரி, காலையில் பட்டு பாவாடை சட்டை குளிச்சுட்டு இதை போட்டுக்கோங்க.
பட்டு பாட்டு.
பட்டு பாவாடை சட்டை கொஞ்சம் நேரம் போட்டு வந்துட்டு திரும்ப இதே போட்டுங்க. ம்.
இது என்ன பண்ணுங்க இது?
பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அது வந்து ரொம்ப சிம்பிளான இதுவாக இருந்தாலுமே நம்ம புதுசாக வாங்கி கொடுத்தோன்ற ஒரு ஹாப்பி வந்து குழந்தைங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் படுத்துட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா நீ வெளியில் போயிட்டு வந்தல பசிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் சர்ப்ரைஸாக போட்டு வந்தா. உண்மையாகவே டேஸ்ட்டாக தான் போடுறா. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. என்னென்னா நாங்கள் ப்ரெட் ஆம்லேட்டில் வந்து புதினா சட்னி வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் அது இல்லாமையே நல்லா தான் இருந்தது. ஒன்லி வந்து பெப்பர் அண்ட் சால்ட் மட்டும் போட்டு சூப்பராகவே செஞ்சுருந்தா.
தலையம்மா இப்படியே அந்த டேர்மோ அது ஃபேஷனா? ஆ சொல்ல, தலையை கட்ட மாட்டியா?
பொய், இதான் ஃபேஷன் மேடத்துக்கு.
ம்.
ஷார்ட் ஹேர் தான். அம்மா.
பா, ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
நான் என்ன பண்ணேன்?
ஆ, ஏன் இப்போ நீ அடிச்ச அவளை?
பின்ன ரப்பர் பேண்ட் இல்லைன்னு தான் நான் போடவே இல்லை.
ஏய், கம்முனு போயிடு, கம்முனு போயிடு.
ஆ
ரப்பர் பேண்ட் இருந்தால் நான் வச்சு போட்டு போறேன், உனக்கே தெரியும்ல.
சரி சரி, அப்போ அதனால தான் அவன் உன்னை அடிக்கிறா.
அந்த கவனம் பேத்தினா பின்ன அடிக்க மாட்டேனா? ஆமா.
அப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க.
ஏய், அப்படி வலிக்காதா? அப்படி சுரியில அடிச்சா கையில இல்ல கேக்குறேன் நானு, வலிக்காதா?
ஆமா, நீ மட்டும் இப்ப அடிச்சிட்டல்ல, உன் வாயை மூடு.
ஏய், கம்முனு மூடு. நீ தானே ஆரம்பிச்ச, நீ தானே ஆரம்பிச்ச.
என் வாயை பொத்தடி. நீ தான் எனக்கு கவனம் பேத்தின, அதனால தான் நான்
நீ தானே அடிச்ச, நீ தான் சொல்லி கை வச்ச.
பார்த்துக்குங்க, எவ்வளோ பாச மழையாக ஊட்டி பார்த்துருப்பீங்க, இப்படி அடித்து பார்த்துக்குங்க.
நீ தானே இப்ப இங்க கை வச்ச, நீ தானே இப்ப கையில வச்ச.
இப்போ அடித்து முடிச்சிட்டால, இப்போ எதுக்கு நீ திரும்ப அடிச்ச?
நான் அடிக்கடி சும்மா நீ பண்ண அதை வலிக்குதுன்னு எடுத்துக்கினா, அதை ஒரு சாக்கு எடுத்துக்கினா, அதை நான் அடிச்சு அடின்னு.
சரி, நீ போய் அந்த டப்பு அந்த இதுவெல்லாம் சேர்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஏந்துரு. அந்த ஏன் அந்த ஸ்க்ரீனு கீழே தொங்கிட்டு கிடக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணு போ. உனக்கு வேலை சும்மா இருந்தால் அப்படி தான் பண்ணணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரி. ஹேய், இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எந்திரி, மாவு அரைச்சிட்டு வாங்க போங்க, ஏந்திரி. இல்லை நீங்கள் போங்க முதல்ல. வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா இப்படி தான் ஏதாவது ஒரு வேலை பார்ப்பீங்க. அது டப்பு எடுத்து அங்கே வைக்கிறதா?
வாடா போயிடலாமா? வா, கடைக்கு போகலாம். போய் மாவு வச்சிடலாம்.
ஏன்
என்ன வேறு ஏதாவது பேண்ட் போட்டு வர அப்படியே போனால் பார்த்தா.
இது போட்டு அப்படியே போகும் பாரு.
நீயே போட்டுக்கிறியா? ம். என்ன மழை வந்துச்சா?
ஆமா, அப்படின்னா தெரியாதா? ஐயோ.
துணி எடுக்கலையே.
அவ்வளோதான், அப்படியே தண்ணி வந்துட்டேன்.
கையில் துவைச்ச துணி தான் இத்தனைக்கும். ஆனால் மதியமே துவைச்சிட்டேன்.
வர வர வர.
சரி விடு, பாய். நான் வெளியே வரல, அதனால எனக்கு தெரியல மழை வந்திருக்கிறது. பாய் பாய், போய் அரைச்சிட்டு வாங்க.
மாமா ஊருக்கு கிளம்புற மாதிரி பை.
பார்த்திங்கன்னா நைட்டுக்கு டிஃபன் வந்து ஈவினிங்கே நான் ப்ரெட் ஆம்லேட்டு ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்டதால எனக்கு ரொம்ப பெருசாக பசிக்கவும் இல்லை. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு சாம்பார் எல்லாமே இருந்துச்சு. அதனால் அவங்க அதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. சரி எனக்குன்னு சொல்லிட்டு நான் ப்ரெட்டையும் அந்த சாம்பார் இருந்தது அதையுமே டோஸ்ட் பண்ணி, ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணாலே ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் அதை டோஸ்ட் பண்ணிவிட்டு சாம்பார் கூட வந்து வச்சு சாப்பிடும்போது உண்மையாக நல்லா இருந்துச்சு. நைட்டு தூங்க போகும்போது எப்பயும் போல் வந்து நான் திரிபலா குடிச்சிட்டு தூங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.